நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் போகி பண்டிகை அன்று நம்ம வீட்டுல எப்படி பூஜை பண்ணணும், பூஜை செய்வதற்கான நேரம் என்ன, போகி பண்டிகை அன்று நம்ம வீட்டுல காப்பு கட்டணும், காப்பு கட்டும் முறை என்ன, காப்பு கட்டுவதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவு முழுமையா பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். போகி பண்டிகை அப்படிங்கிறது மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள்ல தான் வந்து நம்ம போகி பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி போகி பண்டிகை இந்த வருடம் வர இருக்கு. இந்த நாள்ல நம்ம குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணலாம். அதே சமயத்துல நம்ம விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான மழையை தரக்கூடிய இந்திர பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு விதமாக இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுது. போகி பண்டிகை அன்று பல இடங்கள்ல இன்றளவும் தேவையில்லாத பொருட்கள், டயர்கள், அப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் எரிச்சிட்டு இருக்கிறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அதை எரிப்பதை தவிர்த்து நமக்கு தேவையில்லாட்டி அதை தூக்கி போட்டுடலாம். நம் மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை மட்டும் நீக்கி நல்ல எண்ணங்களை உருவாக்கி அனைவரும் மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இந்த போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை அன்று சில இடங்கள்ல கடவுளுக்கு வந்து போலி தயாரித்து நைவேத்தியமாக படைப்பாங்க. அதே மாதிரி சுழியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த பலகாரத்தையும் இன்றைய தினம் தயார் செய்து இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்வாங்க. போகி பண்டிகை அன்று கட்டப்படும் காப்பு வீட்டிற்கு ஒரு கவசமாக நிற்கும். மேலும் வீட்டில் காப்பு கட்டுவதற்கு தேவையான முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். வீட்டில் காப்பு கட்டுவதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேப்பிலை, ஆவாரம் பூ, பூளை பூ, மாயிலை இது எல்லாத்தையும் சேர்த்து வைத்துதான் காப்பா கட்டுவாங்க. வேப்பிலை அப்படிங்கிறது ஒரு சிறந்த கிருமி நாசினியாகவும் அம்பிகையின் அம்சமாகவும் கருதப்படுது. இது காப்பு கட்டுறதுல ஒரு முக்கியமான பொருளாக இருக்கும். ரெண்டாவது ஆவாரம் பூவும் பூளை பூவும், இது ரெண்டும் நம்ம காப்பு கட்டுறதுக்கு பயன்படுத்தும் போது வறுமையை நீக்கி வளம் சேர்க்கும் வகையில் வீட்டில் காப்பு கட்டுவதற்கு இந்த இரண்டு பொருட்களும் பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்ல, மா இலை அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய அம்சம் பொருந்தியது. எந்த ஒரு இடத்துலையும் மகாலட்சுமியினுடைய அருள் இருந்தாதான் அந்த இடம் செழிப்பா இருக்கும் இல்லையா? அதனால மா இலையும் சேர்த்து நம்ம காப்பு கட்டலாம். மேலும் இதை வீட்டின் முன்பக்கம், அப்புறம் நிலைவாசல், இந்த மாதிரி மொட்டை மாடி, அப்புறம் மாட்டு தொழுகை இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அங்கேயும் நீங்க வந்து இந்த காப்பு கட்டுவது அப்படிங்கிறது வீட்டுக்கும் நல்லது. அதே சமயத்துல கண் திருஷ்டி படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காப்பு கட்ட சிறந்த நேரம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீட்டை சுத்தம் செய்து நிலைவாசலுக்கு காப்பு கட்டவும் அல்லது பூஜை செய்யவும் உகந்த நேரத்தை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். காலை, அதாவது ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்தே கால் மணிக்குள்ள காப்பு கட்டலாம். காலையில காப்பு கட்டுறதா இருந்தா.
ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா, அது மதிய நேரத்துல ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக காப்பு கட்டலாம். அல்லது மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளாக நம்ம காப்பு கட்டுறது அப்படிங்கிறது விசேஷமான பலன் தரக்கூடியது. இந்த பதிவுல காப்பு கட்டுவதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் பயன்படுத்துறோம், காப்பு கட்டுறதுக்கு எந்த நேரம் சிறப்பான நேரம், அதே மாதிரி உங்க வீட்டுல குலதெய்வ பூஜை பண்றதுக்கும் இப்ப சொன்ன நல்ல நேரத்தையே நீங்க பின்பற்றிக்கலாம். குலதெய்வ பூஜை எப்படி செய்வது அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கம் சேனல்ல கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.